ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாண்டி டு கடலூர் ரோடு கன்னி கோயிலில் இருக்கக்கூடிய அருள்மிகு மன்னாதீஸ்வரர் உடனுறை பச்சைவாழி அம்மன் கோவிலில் தான் இருக்கோம். இந்த கோவிலில் வந்து சிற்பக்கலையும் ஓவியக்கலையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் சிறப்பு வாய்ந்த கோவில் தான் இது. பச்சைவாழி அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியோட அவதாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு அம்மனை கும்பிட்றதுனால விஷ்ணு, பைரவர், விநாயகர், சரஸ்வதி, இந்திராணி போன்ற கடவுளை கும்பிட்டதுக்கான பலன் இருக்குது. பார்வதி தேவி பச்சைவாழி அம்மனா எப்படி அவதாரம் எடுத்தாங்கன்னு பார்க்கலாம். ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் பேசிக்கொண்டு இருக்கும்போது பிருகு முனிவர் வந்து வண்டு உருவம் எடுத்து சிவபெருமானை மட்டும் வலம் வந்திருந்தார். அந்த கதைகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ வந்து பார்வதி தேவி என்ன பண்ணாங்கன்னா சிவபெருமான்கிட்ட தன்னில் பாதி கொடுக்குமாறு கேட்டாங்க. அப்போ வந்து சிவபெருமான் மறுத்துட்டாரு. அது அவரோட திருவி திருவிளையாடலில் ஒன்று தான். மறுத்ததுனால கோபம் அடைஞ்ச பார்வதி என்ன பண்ணுறாங்க, நான் பூமிக்கு போய் தவம் இருந்து உங்ககிட்ட இந்த வரத்தை நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு வராங்க. பூமிக்கு வந்து பல இடங்களில் புனித நீர் ஆடுறாங்க. புனித நீர் ஆடிட்டு வாழை மரத்தில் பந்தல் போட்டு பூஜை செய்யலான்னு ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரியே வாழை மரம் ஃபுல்லாக எடுத்து பந்தல் போட்டு பூஜை செய்ய சிவலிங்கத்தை வடிக்கிறாங்க. அபிஷேகம் பண்ணுறதுக்காக நீர் எடுக்க போனாக்கா சிவபெருமான் என்ன பண்ணிட்டாருன்னா எங்கேயுமே தண்ணி இல்லாத மாதிரி பண்ணிட்டாரு. உடனே கோபம் அடைஞ்ச பார்வதி உடல் முழுவதும் சிவந்து போய் சிவப்பு நிறமாக மாறிட்டாங்க. தனது புதல்வர்களான மு முருகரையும் விநாயகரையும் வந்து அப்போ அழைச்சிருக்காங்க. அழைச்சி இந்த மாதிரி பூஜை செய்யறதுக்கு நீர் கொண்டு வருமாறு கேட்டிருக்காங்க. உடனே விநாயகர் என்ன பண்ணுறாருன்னா போயிட்டு தவம் புரிஞ்சிட்டு இருந்த ஒரு முனிவரோட கையில் அந்த சொம்பில் தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஒரு நதியை உருவாக்கி அனுப்புகிறாரு. முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, தன்னோட வேலை வந்து ஒரு மலையில் வந்து இட்டு அதுலேருந்து ஒரு நதியை உருவாக்குறாரு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி தன் கையில் உள்ள ஜடாயத்தினால ஒரு நதியை வந்து உருவாக்கிறாங்க. மூணு நதியும் பார்வதி மேலே பார் பாயறதுனால சிவப்பு நிறமாக இருந்த அவங்க உடல் வந்து பச்சை நிறமாக மாறி சாந்தமடைகிறாங்க. அந்த இடத்துலயே வந்து சிவபெருமானுக்கு பூஜையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பூஜை செஞ்சுட்டு இருக்கும்போது, தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அக்னி வீரன் சொல்லிட்டு ஒருத்தவங்க அந்த ஊரில் வந்து ரொம்ப கெட்டவங்க. அவங்க வந்து பார்வதி மேலே ஆசைப்பட்டு அவருக்கு அவங்க கிட்ட தப்பாக நடக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணும்போது அவங்க வந்து சிவபெருமானை வேண்டுறாங்க இந்த மாதிரி அப்படி. அதனால என்ன பண்ணுறாரு சிவபெருமான், விஷ்ணுவும் சிவபெருமானும் சேர்ந்து ஒரு அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை அழித்து கொன்னுடுறாங்க. பார்வதி தேவியோட தவம் வந்து கலையாமல் இருக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏழு முனிகளை வந்து காவல் தெய்வமாக வெளியில் வந்து விடுறாங்க. இருக்குமாறு பார்வதி தேவி பூமியில் தவம் புரிகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காவல் தெய்வமாக இருக்குது. அந்த வாழ்முனி நான் வெளியில் காமிச்சிருந்தால நிறைய முனீஸ்வரன் அவங்க எல்லாரையுமே வந்து காவல் தெய்வமாக அமுத்துறாரு. அதே மாதிரி அஞ்சு வீரர்களையும், ஆகாச வீரர் அந்த மாதிரி நிறைய வீரர்களையும் வந்து சுற்றி வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக வந்து இருக்குமாறு சொல்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பச்சைவாழி அம்மன் வந்து உருவான கதை. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பில்லி சூனியம் இருக்கிறவங்க வச்சுருக்கவங்க யாருமே இங்கே உள்ளே நுழைய முடியாது. ஏன்னா இந்த முனிகள் வந்து தாண்டி தான் நம்ம வந்து இந்த அம்மனை தரிசிக்கிற மாதிரியே இருக்கும்.
இந்த கிளிப் எடுத்தது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி. அன்னைக்கு செம்ம முகூர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து கல்யாணம் நடந்தது. நாங்களும் ஒரு கல்யாணத்துக்கு தான் வந்திருந்தோம். அப்போ பாருங்கள், இந்த மேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓவியம் வரைஞ்சிருக்காங்கன்ட்டு. இங்கே கல்யாணம் நடக்கும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இடம் கொடுப்பாங்க. அதாவது மீனாட்சி சுந்தர் சுந்தரேசர் அந்த மாதிரி திருமண இது வந்து பேக்கில் இருக்கும். பெருமாள், லக்ஷ்மி அந்த மாதிரி ஒரு ஒரு இடம் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறையா கல்யாணம் நடந்துட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு. அதை மீறி உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த இந்த மேலே கோவிலுக்கு மேலே எப்படி தான் போயிட்டு பெயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்றதே தெரியல. நமக்கு நேராக பெயிண்ட் பண்ணாலே கரெக்டாக வராது. ஆனால் இவ்வளோ ஒரு தத்ரூபமாக அவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. இப்போ இருக்கிற கோவிலெல்லாம் இவ்வளோ சிறப்பாக இதெல்லாம் வரைகிறாங்க. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் மூணு முப்பேரும் இருக்காங்க. இது ஒரு மேரேஜ் நடக்கிறதுக்கு பேக் சைடில் இருக்கிற ஒரு இது சிற்பங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்வதி தேவி இந்த மாதிரி பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு கதைகள் இருக்குது. அதில் வந்து நிறைய பேருக்கு இந்த பச்சைவாழியம்மன் கோவில் வந்து குலதெய்வமாக இருக்காங்க. இவங்க கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம பச்சை புடவை சாத்துறோம்னு சொல்லிட்டு நம்ம மனசார வேண்டிக்கிட்டு எது எது கேட்டாலுமே அது உடனே நடக்குதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயில் சுற்றி ஃபுல்லாக எல்லாமே சிற்பம் தான். இது உள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் உள்ளேயே இவ்வளோ சிற்பங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ஒரு கஷ்டத்தோட கோயிலுக்கு போகும்போது அங்கே இருக்கிற சிற்பங்களையும் நம்ம வழிபாடுகளையும் செஞ்சுட்டு வரும்போது நம்ம மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு முறையாவது டைம் கிடச்சா கோவிலுக்கு போயிடுங்க. பாசிட்டிவ் எனர்ஜி வரும், நல்லாயிருக்கும். வள்ளி தெய்வானையோ வள்ளி தெய்வானையோட முருகர் இருக்கார். ஐயப்பன் சுவாமி இருக்காங்க பாருங்கள். உள்ளே இருக்காத சாமியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சாமியுமே இருப்பாங்க இந்த கோயில் உள்ள. கோயிலோட உற்சவர் சிலைஸ்லாம் வச்சுருக்காங்க. கோவிலுக்குள்ளவே இந்த மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இந்த சிலைக்கு வந்து மாங்கல்யம் கட்டுவாங்க. மஞ்சள் கொட்டிட்டு இந்த மரத்தில் வந்து மஞ்சள் கொட்டிட்டு மாங்கல்யம் கட்டுவாங்க. உடனே திருமணம் ஆகிடும்னு சொல்லுவாங்க. இங்கே வேண்டிக்கிறவங்களுக்கு இங்கேயே வந்து திருமணம் செய்வாங்க. ஃபுல்லாக இது வந்து ஒரு மேரேஜ்க்கான ஒரு கோயில் மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சாமிக்கும் கல்யாணம் ஆன ஃபோட்டோஸ் தான் நிறையா மேலே வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க, வரைஞ்சிருப்பாங்க.
உள்ளே ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டோம். இது கோயிலோட பெரிய பெல்லு, சாந்த ஆஞ்சநேயர் ஆலயம். இது கோயிலுக்கு வெளியில் வெளியே வந்து ஆஞ்சநேயர் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கூட்டமாக இருந்ததுனால க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு வெளியில் இப்படி தான் இருக்கும். கோயிலோட அவுட்டிங் இப்படி தான் இருக்கும். திருவிழா கடை மாதிரி நிறையா கடை வேறு போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு அன்னைக்கு விசேஷ நாளுன்றதுனால அந்த மாதிரி கடை போட்டிருந்தாங்களா என்னன்னு தெரியல. Thank you friends, bye.